எங்கள் ஓட்டல் அறையிலிருந்து மிக ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்திலே இந்த லேடி புத்தா பெரிய சிலை, மிக உயரமான சிலை வடிவமைக்கின்றிருக்கிற வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்ப்பதற்கு பல நாடுகளிலிருந்து, உலக நாடுகளிலிருந்து மக்கள் வருகிறார்கள். அங்கே புத்தரும் அங்கே அமைதியான கோலத்திலே, அன்பான கோலத்திலே, சுற்றி மான்கள் தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியும் அங்கே இருக்கின்றது. இந்த லேடி புத்தா என்பது யார், அவருடைய விவரம் என்ன அப்படின்னு நாங்கள் போய் பார்த்தபோது, லேடி புத்தா சித் புத்தருடைய சிற்றன்னை அவர். இல்லை, அம்மா இறந்த பின்னாடி புத்தரை வளர்த்ததே இந்த அம்மா தான். இங்கே போய் ப்ரே பண்ணிக்கிட்டா அவங்க பிரார்த்தனைகள் நிறைவேறும். எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் அது நிறைவேறுங்கிறது முழு நம்பிக்கை இருக்குது. என்னுடைய மனைவி, என்னுடைய பேத்தி, என்னுடைய மருமகள் புத்தரின் அருகிலே, அன்பே உருவான புத்தரின் அருகிலே இவர்கள் மூவரும். அடுத்ததாக இந்த லேடி புத்தா அவருடைய சிறப்புகளை சொல்லணும்னு சொன்னால், பேரலை வந்தபோது அந்த லேடி புத்தா தான் காப்பாற்றினார் என்று நம்புகிறார்கள் வியட்நாம் மக்கள். அவ்வளவு பெரிய சிறப்பு. பாருங்கள், இந்த சிலையுடைய அழகை பாருங்கள். அந்த லேடி புத்தா இவர்களுடைய புத்தருடைய சிற்றன்னை. இங்கே அழகான குட்டி ஆலமரங்கள், குட்டி ஆலமரங்கள் விழுதுவிட்டு இயற்கையாய் செழுமையாய் அவ்வளோ அழகாக இருக்கிறது. சுற்றிலும் புத்தர்கள் இங்கே இருக்கிறார்கள். இங்கே லேடி புத்தாவுடைய சிலை மிக உயரமாக, மிக உயரமாக, அழகாக, கம்பீரமாக, தெய்வீகமாக காட்சியளிக்கின்றது. நாங்களும் என்னுடைய மகனும் என்னுடைய மனைவியும் நானும் கூட முழுவதுமாக பிரார்த்தித்து கொண்டோம். ஒரு சிறந்த உடல்நலம், நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உடல், நல்ல மனசு, நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டோம். அங்கே அத்தனை சுகாதாரமாய், அத்துணை சுத்தமாய் அந்த இடம் இருக்கிறது. இந்த இவ்வாம்சம் நிரம்பி அந்த மலை மீது, பெரிய மலை அது, அந்த மலை மீது இருக்கக்கூடிய அந்த லேடி புத்தாவுக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு. புத்தர் கூட அங்கே சாதாரணமாகத்தான் அங்கே காணப்படுகின்றார். இங்கே கௌதம புத்தரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், கௌதம புத்தர் வந்து பெரிய வாழ்க்கையில் அரசு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு அரசர் தான். அன்பே முக்கியம் என்பதுதான் அவருடைய கொள்கை.
அது அவருடைய அவர் உருவாக்கிய பௌத்தர்கள் உலகமெல்லாம் உள்ளார்கள். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தார் சித்தார்த்தர். அம்மா இறந்து போனார். பிறந்ததும் அம்மா இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சிற்றன்னை, இங்கே லேடி புத்தான்னு சொல்கிறோமே, அவங்க தான் அதை கூட இருந்து வளர்ப்பு தாயாக இருந்தார்கள் என்று கூறப்படுகின்றது. அப்பா இவருடைய ஜாதகத்தை கணிக்கும்போது புத்தர் வந்து துறவரம் போயிடுவார். எப்போ துறவரம் போவார்? ஒரு புதியவர், ஒரு மரணமுற்றவர், ஒரு நோயாளியை பார்க்கும்போது அவர் துறவரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு அவர்களுக்கு ஜோதி ஜோதிடர் சொல்லவும், அதை கேட்டு அவருக்கு சாதாரண ஒரு முதியவரோ ஒரு மரணமுற்றவரோ ஒரு நோயாளியோ பார்க்காத வண்ணம் அவருடைய வாழ்க்கை அமைக்கப்பட்டது. அவரும் அரச குடும்பத்திலே ஜம்முன்னு ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஓரு வயது வரை துறவரம் போகாமல், துறவரம் என்பதே தெரியாமல் அரச வாழ்க்கையிலே முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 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 சூழ்நிலையில் தன்னுடைய மகன் பிறந்த உடனேயே தன்னுடைய மனைவி விட்டு அவர் கிளம்பிட்டார். அரச வாழ்க்கையை துறந்து கிளம்பிட்டார். அங்கே அவருடைய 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 மகன், அவர் மனைவி யசோதா, பையன் மகன் ராகுலன் முகத்தை கூட அவர் பார்க்கல. அவர் நேராக துறவரம் போய்விட்டார். போய்விட்டு அங்கிருந்து ஒரு பௌத்த ஒரு சமாஜ சமாஜத்தை உருவாக்கி சீடர்களை உருவாக்கி அவர் அப்படி தவம் இருந்தால் தான் வாழ்க்கையில் ஏதாவது அடைய முடியும் அப்படின்னு ஒரு குறி குறிப்பான ஒரு விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு, அந்த டிராகன் நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே ஒரு பெருமையாக போட்டாட போ கொண்டாடப்படுகிறது அந்த டிராகன் தான். அங்கே போய் அதுக்கப்புறம் வந்து அவர் அவர் அவருடைய போதனைகள் தான் அன்பே அன்பு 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 என்பதுதான். அங்கேருந்து வந்து ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஹோட்டலோட மாடியில், எங்கள் ஹோட்டலோட மாடியில், மேல் மாடியில் பத்தொன்பதாவது மாடியில் இங்கே வந்து நீச்சல் குளம் இருக்குது. அங்கே என்னுடைய மகன் நீச்சல் போகிறத நீங்கள் பார்க்கலாம். அங்கே சரியான சரியான அருமையான ஒரு இடம். என்னுடைய பேத்திகள், மகன்கள், மகன் எல்லாம் வந்து நீச்சலை போடுறாங்க. ஒரு ஆனந்த குளியல். அங்கேருந்து பக்கத்தில் பக்கத்துலேயே பீச் தெரிந்தா பாரு, தெரிஞ்சு பாருங்கள் உங்களுக்கு. அங்கே நீச்சல் குளத்து பக்கத்துலேயே, அந்த பக்கத்துலேயே பீச்சு உங்களுக்கு காட்டப்படுகின்றது. ஒரு அழகான ஒரு சூழ்நிலை உள்ள ஒரு ஹோட்டல். அது வந்து அந்த ஹோட்டலை மறக்க முடியாது. நிறைய ஹோட்டலில் வெளிநாடுகளில் நான் தங்கியிருந்தால் கூட இந்த ஹோட்டல் ரொம்ப நல்லா இருக்குது. கேள்வி வேறு ரொம்ப ரொம்ப நல்ல கடற்கரை ஓரமாக அமைக்கப்பட்ட ஒரு ஹோட்டல் நல்லா இருக்குது. நல்லா ஹைஜீனிக் ஃபுட்டு கொடுக்குறாங்க, நல்லா நல்லா இருக்குது. ரூம்ஸ் ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் நாங்கள். லேடி புத்தா கிட்ட இருக்கும்போது ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை அங்கே உருவாக்கி தராங்க. ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. அதை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அங்கே போ அங்கே அங்கே இருக்கக்கூடிய டிராகன் சிலை பெரிய பாராட்டுக்குரிய ஒரு சிலையாக போராட்ட போற்ற போற்றப்படுகின்றது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த இயற்கை அழகு கொஞ்சம் கூடிய அந்த இடத்துல அந்த புத்தருடைய சிலை, புத்தருடைய அமைப்பு, அது பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்பே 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 என்பதுதான் குறிக்கிறது. அழகான கடற்கரை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மீனை வந்து பிடிக்கிறத அவங்க நீங்கள் பார்க்கலாம். இப்போ வலை வீசி மீன் பிடிக்கிறது அது ஒரு பெரிய கலையாக இருக்கிறது. பாருங்கள், என்ன அழகாக வீசி பிடிக்கிறாரு. நாங்கள் அங்கேருந்து போட்டிங் வந்துட்டோம். அங்கே போட்டிங் பார்த்தீங்கன்னா எப்படின்னா ரெண்டு ரெண்டு பேராக உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுட்டு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அது ஆறுன்னு சொல்கிறதா அல்லது ஒரு பெரிய இதுன்னு சொல்கிறதா, நீரோட்டம் மிகுந்த பகுதி அது. அதில் போய் ஒரு பெரிய பாருங்க, தெரியுமா உங்களுக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது அதில் வச்சு சுற்றுறாம பாருங்க, ஒரு சுற்று, அப்பா தலை சுற்றி மயக்கமே வந்துடும் போல் இருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. நாங்கள் ரசித்தோம் ரொம்ப. அங்கேருந்து அங்கேருந்து வெளியில் வந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய மார்க்கெட் அங்கே அந்த வந்துட்டோம். நாங்கள் வந்து அந்த மார்க்கெட்டை ரசித்தோம். அதெல்லாம் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள், அதை விடக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம், பார்த்து ரசித்தோம். பிரமாதமாக இருந்துச்சு, மிகவும் பிரமாதமாக இருந்துச்சு. நாங்கள் மிகவும் ரசித்தோம். வியட்நாமிலே இத்தனை ஏறக்குறைய ஆறு நாள் ஆச்சு நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். உடம்புக்கு ஒன்றும் இல்லை. இந்த ஃபுட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த ஃபுட்டு வந்து நாங்கள் சொல்லியே ஆகணும். நீங்கள் அந்த உச்சியிலேருந்து பார்க்கும்போது வியட்நாம் சிட்டி தோற்றம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். தெரியுதுண்ணா உங்களுக்கு? ம் அதான் அவ்வளோ அழகாக அவ்வளோ அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்க கூடிய சிட்டி. இதுக்கப்புறம் நம்ம அடுத்த நகரத்துக்கு போக போகிறோம் பாருங்கள். நாளைக்கு அந்த சிட்டியை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த சிட்டி புதியதாக வடிவமைக்கப்பட்ட ஒரு சிட்டி. அந்த சிட்டியை நான் காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப ஜம்முன்னு இருக்குங்க, பிரமாதமாக இருக்குது. நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் எப்போ ஓய்வு கிடைக்குதோ, அது எந்த வயசில் கிடைக்குதோ, நீங்கள் ஒரு முறை வியட்நாம் வாங்க. இப்போ பக்கத்தில் பக்கத்துலங்க வியட்நாம் வந்துட்டால் இந்தோனேஷியா பக்கம், எங்கே தாய்லாந்து பக்கம், அங்கேருந்து மலேசியா பக்கம், அங்கேருந்து மலேசியாவிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து சிங்கப்பூர் பக்கம். பக்கத்தில் பக்கத்தில் எல்லா நாடுகளையும் பார்க்கலாம். எல்லா உணவுகளையும் நம்ம சாப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லா ஹோட்டல்லையும் தங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள், மொழிகள், மனிதர்கள், வித்தியாசமான மனிதர்கள், அவங்கெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு அங்கே இருக்குங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.